அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பெண்வழிச் சேறல் என்ற அதிகாரத்திலிருந்து தொள்ளாயிரத்தி ஒன்பதாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளையும் சமூக பொறுப்போடு வள்ளுவர் சொல்லுகிறார். அதாவது சாதாரணமாக பார்க்கும்போது தான் ஏதோ பெண்களை இழிவுபடுத்துகிற மாதிரியும் பெண்களுக்கு கூடமான வேலை செய்கிறத வந்து ரொம்ப குறைவாகவும் இவர் வள்ளுவர் கருதுறாரு. பெண்ணுன்னா வீட்டு வேலை தான் செய்யணும், அவன் ஆணுக்கு அடங்கி தான் நடக்கணும் என்ற பழைய கருத்துக்களை தான் இவரும் வலியுறுத்துறார் என்றெல்லாம் நினைக்க தோன்றும். ஆனால் அப்படி அல்ல. ஒரு சமூக பொறுப்பு ஆணுக்கு உண்டு. இயற்கையிலேயே பெண் என்பவள் மென்மையானவள், கடினமான வேலைகளை செய்ய முடியாது. அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு உடல்வாகினை பெற்றிருப்பதனாலே இந்த பொருள் ஈட்டுதல், போர் புரிதல் போன்ற வேலைகளை எல்லாம் ஆண்கள் மேற்கொண்டு இருக்கிறார்கள். இப்பொழுது எல்லா துறைகளிலும் பெண்கள் வந்து விட்டார்கள். அப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னே அப்படியெல்லாம் வரல. பெண்கள்லாம் எல்லா துறைகளிலும் தலையிடவில்லை, எல்லா துறைகளிலும் ஆளுமை செலுத்த முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் ஆண்மகன் என்பவன் தான் குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடியவன், ஊரை நிர்வாகம் செய்யக்கூடியவன், நாட்டை நிர்வாகம் செய்யக்கூடியவன், சமூகத்தை பாதுகாக்கின்றவன், அறச்செயல்கள் செய்யக்கூடியவன், பொருளை ஈட்டக்கூடியவன். இந்த பொறுப்புகளெல்லாம் அவனுக்கு இருப்பதால் நீ ஒரே அடியாக மனைவி இன்பமே பெரிதாக எண்ணி அதிலேயே மூழ்கி இருக்கக்கூடாதுன்னு ஒரு சமூக அக்கறையோடு சொல்றார். அப்ப என்ன சொல்றாருன்னா, ரொம்ப அழகா சொல்றாரு இந்த குறள்ல. இந்த பெண்களுக்கு பணிவிடை செய்து கொண்டே இருக்கக்கூடியவர்கள், அதாவது பெண்களுக்குன்னா மனைவிக்கு, மனைவியர்க்கு மனைவியர்க்கு மனைவிகளுக்கு பணிவிடையே செய்து கொண்டு காலத்தை கழிக்கின்ற ஆண்களால் அறச்செயல் செய்ய முடியாது, பொருளும் ஈட்ட முடியாது, வேறு எந்த பணிகளையும் அவர்களால் செய்ய முடியாதுன்னு அறுதியிட்டு கூறுகிறார். அதானே உண்மை. நல்லா மூணு வேளையும் தின்னுவிட்டு நீ மனைவிக்கு பணிவிடை செஞ்சுக்கிட்டே வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நீ எப்போ பொருள் தேடுறது? அந்த பொருளை கொண்டு தானே அறம் செய்ய முடியும், அதை கொண்டு தானே சமூகத்தில் தலை நிமிர்ந்து வாழ முடியும். சமூக பொறுப்புகள் இருக்குது இல்லையா உனக்கு? அதுதான் சொல்றாரு. அறவினையும் அறச்செயலும் ஆன்ற பொருளும், நிறைய பொருளையும் அதுக்கு சம்பாதிக்கணும்னா பணி பணி செய்யணும் இல்லையா? ஆன்ற பொருளும் பிறவினையும் பிற செயல்களும் பிற அறச்செயல்களும் பெண் ஏவல் செய்வார்கள் இல். பெண்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய ஆண்களுக்கு கிடையாது. ஒரே அடி போடுறார். எனவே மகனே, நீ வந்து ஒழுங்கா ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தான் நீ மனைவிக்கு பணிவிடை செய்கிறதோ அல்லது மனைவி உதவி செய்கிறதோ மனைவியிடத்துல அன்பு செலுத்துவதோ மனைவியிடத்துல இன்பத்தை அனுபவிப்பதோ வச்சுக்கணுமே தவிர நாளும் பொழுதும் அதே வேலையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்றார் வள்ளுவர். தலைமையில ஒரு இடிச்சு சொல்றார். என்ன சொல்றாருன்னா, நீ இப்படிதான் பண்ணீன்னா நீ பொருளும் தேட முடியாது, நீ அறமும் செய்ய முடியாது, வேற எந்த பணிகளையும் செய்ய முடியாதுப்பா, நீ சமூகத்துல மதிப்பிழந்து போய்விடுவாய்ன்றார். பாருங்க, அறவினையும் அறச்செயலையும் ஆன்ற பொருளும் ஏராளமான பொருளும் பிறவினையும் பிற செயல்களும் இல் செய்ய முடியாது. எப்போ? பெண் ஏவல் செய்வார்கள். பெண் என்றால் மனைவி, ஏவல் என்றால் பணிவிடை, அவர்கள் இடுகின்ற கட்டளையை செய்வது. அவர் சொல்ற மாதிரி செய்யுது. எழுனா எழுறது, உட்காருனா உட்கார்றது, தோப்பு கரணம் போடுனா தோப்பு கரணம் போடுறது, அந்த மாதிரி. அப்போ பெண் ஏவல் செய்வார்கள், பெண்களுக்கு பணிவிடை செய்து கொண்டே காலத்தை கழிக்கின்றவர்களுக்கு அறவினை இல், அறச்செயல்கள் கிடையாது. ஆன்ற பொருளும் இல், அவரிடத்துல பொருளும் ஈட்ட முடியாது. பிற வினை பிற செயல்களையும் செய்ய முடியாது. அப்ப சமூகத்தில் எந்த மதிப்பும் மரியாதையும் அவனுக்கு கிடைக்காது. இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? அறவினையும் ஆன்ற பொருளும் பிறவினையும் பெண் ஏவல் செய்வார்கள் இல். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? From those who carry out the behests of their wives are to be expected neither deeds of virtue, nor those of wealth, nor even those of pleasure. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.